இந்த நாடு சுதந்திரம் பெற்று ஏறத்தாழ 75 ஆண்டுகள் கடந்து விட்டது. நாம் இந்த சுதந்திரத்தை எதற்காக பெற வேண்டும் என்று போராடினோமோ அந்த எண்ணமும் கோட்பாடும் இன்னும் அதே நிலையில் தான் நின்று கொண்டிருக்கின்றது. என் அன்பு உறவுகளே, வீதியில் நின்று என் இனத்தின் விடுதலைக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் என்றால் காரணம் என்ன? இந்த நாடு சுதந்திரம் பெற்று அந்த நிலைக்கு எங்களை தள்ளி இருக்கின்றது என்பதுதான் இந்த நாட்டை இதுவரை ஆண்டு கொளுத்த அரசியல் தலைவர்கள் செய்த சதி என்பதை உங்களிடத்தில் விளக்குவதற்காகத்தான் இந்த வீதியில் நின்று நாங்கள் கத்திக் கொண்டிருக்கின்றோம். இதே பொழிச்சலூர் ஊராட்சி மன்றத்தில் சமீபத்தில் ஒரு குற்றச்செயல், இதை மறுத்துக் கொண்டிருக்கின்றது காவல்துறை. ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த ஒரு காரணத்தினால அந்த உள்ளாட்சி மன்றத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அம்மாவுடைய மகன், அவருடைய பேர் தினேஷ் பாபு, அவர் வந்து அவரை சாதி ரீதியாக இழிவாக பேசி அவரை துன்புறுத்தி அவரை அடித்து அவரை தள்ளி கீழே தள்ளி அவரை வன்மையான வார்த்தைகளை சொல்லி அவரை மனதை காயப்படுத்தி தாக்கியதாக ஒரு வழக்கு வந்ததுன்னா நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும். காவல்துறை என்ன பண்ணணும்? குற்றச்சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு விசாரணை பண்ணணும். வழக்கை கொடுத்தவன் மீதும் வழக்கு போடுறான். இது எந்த வகையில நியாயம்ன்றது தெரியல. அடிச்சவன் மேல வழக்கு போடணும், அடிவானவன் மேலே வழக்கு போடுறதுன்னா என்ன அர்த்தம்? அப்ப யாருக்கான அரசாக இருக்கு? திமுகவின் அரசு, திமுகவின் அதிகாரம் என்பதற்காக சட்டத்தை எப்படி வேண்டும் என்றாலும் மாற்ற முடியும் என்றால் இது நாடா சுடுகாடா என்ற கேள்வி உங்களுக்குள் எழுப்ப வேண்டும். அதனால் தான் இந்த வீதியில் நின்று நாங்கள் கத்திக் கொண்டிருக்கின்றோம். என் அன்பு உறவுகளே, நேற்று இரவு நீங்க பாத்தீங்கன்னா இந்த பகுதியில வந்து கொடியை ஊன்றதுக்காக நாங்க வந்திருந்தோம். சாலைகள் எப்படி இருக்கு பாருங்க. இந்த நாடு சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகள் கடந்து விட்டது. இதை நீங்க ஒவ்வொரு முறையும் நினைச்சு பார்க்கணும். 75 ஆண்டுகள் சுதந்திரம் பெற்ற ஒரு தேசத்தில் சாலையை தரமாக கொடுக்க திராணியற்றவர்களிடத்தில் இந்த அதிகாரத்தை நாம் கொடுத்திருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கா இந்த அதிகாரம் என்ற கேள்வி உங்களுக்கு எழ வேண்டும். என்ன இந்த இந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. குப்பை, சாலையில குப்பையை கொட்டுறாங்க. குப்பையை கொட்டுவதற்கு கூட பொறுப்பான நிர்வாகத்தை கட்டியமைக்காதவர்களிடத்தில் மீண்டும் மீண்டும் இந்த அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க வேண்டுமா என்று என் அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளை சிந்தித்து பாருங்க. ஒரு குப்பையை கொட்டுறதுக்கு இது மாநகராட்சியாக வேற மாறப்போகுது. மாநகராட்சின்னு அகண்ட ஒரு நிர்வாக அமைப்பு. சின்னதா இருந்த ஒரு ஊராட்சி அப்படின்ற அமைப்பு வந்து மாநகராட்சின்ற ஒரு அகண்ட ஒரு அமைப்பு. நீ ஊராட்சியா இருக்கும் போதே குப்பை கொட்ட தெரியாத இருக்கக்கூடிய நிலைமையில இது மாநகராட்சினா நீ என் குப்பையை எப்படி எடுத்துட்டு போகணும்னு எனக்கு தெரியல.
நான் கொட்டுற குப்பையவே உன்னால எடுத்து ஒதுக்க முடியல, இதுல வேற பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்து குப்பையை கொட்டுறான், அதையும் நீ கேட்கறது இல்ல. உன்னுடைய நோக்கம் என்னது? என்னிடத்தில் வாக்கை வாங்கி என் மீது அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில் தான் உன் நோக்கம் இருக்கின்றதா? இந்த கேள்வி உங்களுக்குள்ள எழணும். வாக்கு செலுத்துறதுக்கு வரிசையில போய் நிற்கும் போது நாம என்ன யோசிக்கணும்னா, இந்த நிலப்பரப்பில் என் மகனும் என் மகளும் நாளை வாழ போகின்ற ஒரு அதிகாரத்திற்கு யாரிடத்தில் இந்த அதிகாரத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனையோட தான் நீ வாக்கு செலுத்தணும். சிந்திச்சு பாரு, இந்த காத்து சுத்தமா இருக்க? எப்படிப்பட்ட காத்து இருக்கு? காத்து தூய்மையா இல்லை. எத்தனை வாகனங்கள் போயிட்டு இருக்கு. இந்த வாகனத்தில் இருந்து வெளிவரக்கூடிய அந்த எரிகாற்று, எரிந்து புகையாக வரக்கூடிய அந்த புகை காற்று, இதை சுவாசிக்கிறீங்க, இதுலதான் வாழ்றீங்க. இந்த காத்தை சுத்திகரிக்கக்கூடிய மரங்கள் இந்த சாலையில் இருக்கானா? இல்ல. ஏன் மரங்கள் இல்ல? மரங்களை கூட நடுவதற்கு வக்கற்றவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து விட்டீர்கள். நீ வாழ்ற நிலத்தை, இது வந்து அரசுடைய நிலம், அரசுடைய புறம்போக்கு நிலத்துல நீ ஆக்கிரமிச்சு வாழ்றன்னு சொல்லிட்டு இவருடைய நிலங்களை பறிக்கணும்னு துடிக்கக்கூடிய இந்த அரசு, நாம் சுவாசிப்பதற்கு காற்று இல்லையே, சாலை ஓரங்களில் மரங்களை நடுவது காற்றை சுத்திகரிப்பதற்கும் காற்றை உருவாக்குவதற்கும் அப்படின்ற ஒரு அக்கறை இல்லாதவங்க கிட்ட திரும்ப திரும்ப நீ வாக்களிக்க போறியா? ஒரு காலகட்டத்தில் இங்க வாழ்றவங்க ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குடிக்கிற தண்ணி எங்க போனாலும் கிடைக்கும். இன்னைக்கு காசு கொடுக்காம தண்ணி கிடைக்காது. குடிக்கிற தண்ணியை காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமைக்கு இந்த நாடு எப்படி போச்சு? ஏண்டா ஒருத்தனுக்கு திருமணம் முடியுது, திருமணம் முடிஞ்சு 2 ஆண்டுகளுக்கு அப்புறமேட்டு அவனுடைய பொருளாதாரத்துல அவனுடைய வாழ்வாதாரத்துல ஒரு மேம்பட்டு வரணும்னா என்ன கேட்பான்? வாழ தெரியல, குடும்பம் நடத்த தெரியலன்னு. இந்த நாடு சுதந்திரம் பெற்று ஏறத்தாழ 75 ஆண்டுகள் கடந்த பிறகும் நான் வாழ்வதற்கு இந்த நாட்டில் நிலமில்லை, நான் வாழுகின்ற இடம் சுகாதாரமாக இல்லை, எனக்கு தரமான கல்வி கொடுக்கப்படவில்லை, எனக்கு தரமான மருத்துவம் கொடுக்கப்படவில்லை என்றால் இந்த நாடு எப்படிப்பட்ட அயோக்கியத்தில் இருக்கின்றது என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா ஓட்டுக்காக வந்து நின்றுட்டு இருக்கல நாங்க. இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த நாட்டில் வாழுகின்ற மக்கள் வளமாக வாழணும், அடுத்த தலைமுறைக்கு இந்த நிலம் மாசற்ற நிலமாக நிக்கணும். மீண்டும் இவர்களுக்கு வாக்களித்தால் அது நடக்குமான்னு நீ சிந்திச்சு பாரு. ஒரு சாலையை போடுறதுல அவனுக்கு பொருளாதாரம், மலையை வெட்டலாம், அவனுடைய மணல் லாரிகளும் பாறைகளை ஏற்றி போகக்கூடிய உந்தூர்திகளுக்கும் வருமானம், பொருளாதாரம். கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறான், டெண்டர் விட்டுட்டே இருக்கிறான். அவன் என்ன பண்றான்? சாலைகளை போட்டுட்டே இருக்கான். ஏண்டா வெளிநாடுகள் எல்லாம் சுத்தி பார்த்து இந்த நாட்டுக்கு உபதேசம் பண்றீங்களே, 150 ஆண்டுகள் தரமான சாலைகளை போட தெரிந்த உலக நாடுகளுக்கு சுற்றி வருகின்ற இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஏறத்தாழ 55 ஆண்டுகளாக திராவிட அரசுதான் இந்த நிலத்தை ஆண்டிருக்கின்றது என்றால், ஏண்டா ஒரு தரமான சாலையை கூட போடுவதற்கு உங்களிடத்தில் அறிவார்ந்த மக்கள் இல்லையா?
ஒரு அறிவார்ந்த நிர்வாக அமைப்பு உங்களிடத்தில் இல்லையா? இதை கேட்கறதுக்கு இந்த மண்ணில் ஆண்மை உள்ள ஒரு தலைவன் இல்லை, நாம் தமிழர் கட்சியை விட்டா. அதனால தான் சொல்றேன் என் அன்பு மக்களை, நாங்கள் வாக்குக்கான அரசியலை கேட்டு வரவில்லை, அடுத்த தலைமுறையின் வாழ்க்கைக்கான அரசியலை கேட்டு வந்திருக்கோம். நீ கல்விக்காக கடன் வாங்குற, நீ வாங்கின கடனை உன் பிள்ளைங்க அடைக்கிற வரைக்கும் அவன் படிக்கணும். அவன் படிச்சு முடிச்சு உன் கடனை பின்னாடியே சுத்தணும். உன் பிறந்த பிள்ளைக்கு உன்கிட்ட உனக்கு பிறந்ததுக்காகவே அவன் கடன்காரனா இருக்க வேண்டிய நிலைமைக்கு மாறியதற்கு காரணம் என்ன? கல்வி வியாபாரிகளிடத்தில் கையளிக்கப்பட்டதுதான். அது யாரால கையளிக்கப்பட்டுச்சு? யாரால கையளிக்கப்பட்டுச்சு? இந்த நாடு, இந்த நாட்டின் மக்களுக்கு கல்வியை கூட இலவசமாக தரமாக உயர்வான கல்வியை கொடுப்பதற்கு திராணியற்ற அரசாக இந்த அரசு இருப்பதற்கான காரணம் என்ன? சிந்திச்சு பார். தனியார் பள்ளிகள்ல மட்டும் எப்படி தரமா இருக்கும்? இங்க இருக்கிற வாத்தியார் தான் அங்கேயே போய் பாடம் எடுக்கிறான், அதே தரத்துல தான் அவனும் படிச்சிருக்கான். ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சு வாத்தியார் ஆனவங்க தான் பாடசாலையில இருக்காங்க. ஆனா தனியார் கல்லூரியில, தனியார் பள்ளிக்கூடத்துல மட்டும் தரமான கல்வி எப்படி கிடைக்குது? எப்படி கிடைக்குது? சிந்திச்சு பாரு. நீ தான் தேடி தேடி ஓடி போய் சேர்க்கறல. ஏன்? உன்னுடைய வரி பணத்தை நீ வாங்குற சோப்பு சீப்பு சாப்பு, நீ குடிக்கிற சாராயம் வரை இந்த நாட்டில் வரி செலுத்துற. ஏன் தரமா இல்லைன்னு ஏன் கேட்கல? ஏன் கேட்க மாட்டற? கல்வியை ஏன் என் மக்களுக்கு தரமாக இந்த அரசு கொடுக்கவில்லை என்ற கேள்வியை ஏன் எழுப்பல? அதுக்காக தான் நாங்க வந்து இந்த வாசல்ல நின்றுட்டு இருக்கோம். என் அன்பு உறவுகளே, நாம் தமிழர் கட்சி செய்கின்ற அரசியல் என்பது மக்களை விழிப்புணர்வு செய்கின்ற அரசியல். ஏன் எல்லா கட்சிக்காரரும் நாம் தமிழர் கட்சியை பார்த்தா பயப்படுறான்னு நினைக்கிறீங்க? நாங்க வெறும் அரசியல் கட்சியா இருந்தா அவன் கவலைப்பட மாட்டான். 5க்கு 10க்கும் சீட்டுக்கு காசை கொடுத்தா இவங்க அமைதியாயிருவாங்கன்னு நினைச்சு போயிடுவான். நாங்கள் செய்வது அந்த மாதிரி அரசியல் கிடையாது. என் மக்களுக்கு என்ன தேவை, என் மக்கள் எப்படிப்பட்ட நாட்டில் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தையும் அவர்களுக்கு அந்த சிந்தனையும் காட்சிப்படுத்துறோம், அதை கத்துக் கொடுக்கிறோம், விழிப்புணர்வு பண்றோம். இவர்களுக்கு இந்த விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா அவர்களுக்கு வியாபாரம் கிடையாது. எல்லா அரசியல் கட்சி அயோக்கியம் தான், எல்லா அரசியல் கட்சி அயோக்கியம் தான்றதை எப்படி தெரிஞ்சுப்பா மக்களுக்கு? நான் அவனை அயோக்கியம் சொல்லும் போது தெரிஞ்சுக்க மாட்டான். உனக்கு இதெல்லாம் மறுக்கப்பட்டிருக்கு, மறுக்கப்பட்டிருக்கு, உனக்கு கிடைக்க வேண்டியது இதெல்லாம் கிடைக்காம போச்சுன்னு சொல்லும் போதுதான் ஐயோ இந்த நாடு என்னை நடுத்தெருவில் நிறுத்தி வைத்திருக்கின்றது என்ற எண்ணம் உனக்கு வரும். அப்ப நீ சிந்திப்ப. அதற்காகத்தான் இந்த வீதியில வந்து நாங்க பேசிட்டு இருக்கோம். நாங்கள் செய்வது மக்களுக்கான விழிப்புணர்வுக்கான அரசியல். நாங்கள் மக்களை விழிப்படைய செய்கின்றோம். நாங்கள் படையை திரட்டி போராட சொல்லவில்லை. என் அன்பு மக்களே, உங்கள் சிந்தனையை திறந்து யார் சிறந்தவன் என்பதை சிந்தித்து பாருங்கள் சொல்றோம். சிந்திச்சு பாரு, யோசிச்சு பாரு. மருத்துவம், தரமான மருத்துவம் இந்த நிலத்துல இருக்கான்னு பாரு. உனக்கு அரசு மருத்துவமனை வச்சிருக்கு, இலவசமா கொடுக்குது, அரசாங்கம் காப்பீடெல்லாம் கொடுக்குது. அப்புறம் ஏன் தனியார் மருத்துவமனையில வியாபாரங்கள் பெருசா இருக்குது? ஏன் அவங்ககிட்ட தரமா இருக்குதுன்னு சொல்லி ஓடி போறான்? நீ வச்சிருக்கக்கூடிய என்னுடைய வரி பணத்தில் வருவாயை ஈட்டிக் கொண்டிருக்கின்ற அரசு செவிலியர்களும் அரசு மருத்துவர்களும் ஏன் மக்களை மனிதர்களாக கூட மதிப்பதில்லை? இதை பத்தி இந்த அரசு ஏதாவது அக்கறை எடுத்திருக்கா? அரசு சிந்திச்சதா? இது தரமா இல்லாததுக்கு காரணம் என்ன? இந்த முதலாளிகள், பன்னாட்டு முதலாளிகளுக்கு புரோக்கராக இருக்கக்கூடிய உள்நாட்டு அரசியல் தலைவர்கள் தான் இவர்கள் அவர்கள் வளமாக வாழ்வதற்கு நம்மை நோய்வாய்ப்படுத்தி அலையறான். அரசு நினைச்சா ஒரு கையெழுத்துல சாராய கடையை மூடிட்டு போலாம். நீ 2 வருஷத்துக்கு மூடி வச்சிருந்த சாராய கடையை லாக்டவுன்ன்ற பேர்ல எவனா செத்துட்டானா, எவனா தூக்கு மாட்டு செத்து போனானா, எவனுக்கா நோய் வந்து செத்து போனானா? இல்லையே. நீ திறந்து வச்சிருக்க அவன் குடிக்கிறான். நீ திட்டமிட்டு அவர்களை போதையிலேயே வாழ வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளி வச்சிருக்க. இந்த நிலைமையிலிருந்து மாற்றம் வேண்டும் என்றால் மண்ணையும் மக்களையும் உண்மையும் நேர்மையுமாக தூய உள்ளத்தோடு நேசிக்கின்ற ஒரு தலைவனை இந்த நிலத்தில் ஆள்வதற்கு ஒரு வாய்ப்பளிக்கணும். நீ கொடுக்கிறது வெறும் வாய்ப்பு கிடையாது, உன்னுடைய வீட்டு பிள்ளைகள் வாழ்வதற்கான வாழ்வாதாரம். நாங்கள் பேசுவது வெறும் அரசியல் அல்ல, உயிர்மை நேயம். காக்கை குருவி வாழணும். காக்கா குருவிக்கு தண்ணி வைக்கிறதுக்கு நீ பொத்தான்ல வச்சுன்னா அந்த தண்ணி காக்கா குருவி வாழ்ந்து ஒரு 10,000 காக்கா உன்னோட ஏரியால மட்டும் சுத்தம், உன்னோட பகுதியில அந்த 10,000 காக்காக்கு நீ வைக்கிற ஒரே ஒரு கோலையில வைக்கிற தண்ணி போதுமா? ஆறு ஓடிட்டு இருந்த பாதையில இன்னைக்கு வெறும் கால்வாய், அதாவது கழிவு நீர் ஓடிட்டு இருக்குது. ஆறு ஓடிட்டு இருந்த பாதைகள் எல்லாம் மனித கழிவுகளை கடந்து செல்லக்கூடிய கழிவு நீர்களாக ஓடிட்டு இருக்குது. காரணம் என்ன? நிர்வாக திறனற்றவர்களிடத்தில் இந்த அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டுருச்சு. கூவ நதி, அந்த கூவ நதியில ஒரு காலத்துல வந்து வாழ்ந்தோம்னு சொல்லி ஒரு திரைப்படத்துல எப்படிலாம் இருந்துச்சு கூவ நதி, இதுல படகோட்டினாங்கன்னு காட்சிப்படுத்துறான். அப்ப கூட உனக்கு சிந்தனை வரல, இந்த அயோக்கியர்களிடத்தில் கொடுத்ததால் தான் என் கூவம் நதி கழிவு நதியாக மாறியதுன்ற சிந்தனை உனக்கு வரல. அதனால தான் மீண்டும் மீண்டும் அவங்ககிட்ட அதிகாரத்தை கொடுக்கிற. அதிகாரம் என்பது என் அன்பு மக்களே வலிமையானது. அந்த வலிமையை தேவையற்ற வியாபாரிகளிடத்தில் விட்டு விடாதீர்கள். அதைத்தான் நாங்க உங்ககிட்ட வைக்கிற கோரிக்கை. எதுக்குடா நாம் தமிழர் கட்சி வந்து இந்த இடத்துல மேடையை போட்டு பேசிட்டு இருக்கிறான்? எத்தனையோ கட்சி இருக்கும்போது இந்த கட்சி இது எதுக்கு? சிந்தனை உனக்கு வரலாம். எத்தனை கட்சி புல்லுக்கும் பூண்டுக்கும் பூச்சிக்கும் நாய்க்கும் நரிக்கும் இங்க வாழக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் இது வெறும் மனிதர்கள் வாழ்ந்து கடந்து செல்லுகின்ற பூமி அல்ல, அனைத்து உயிர்களுக்குமானதுன்னு பேசுற கட்சி இந்த நிலத்தை யாரா இருக்கா? யாருக்கா? இங்க நீ மட்டும் வாழ்ந்து முடிஞ்சது, இந்த உலகத்தை வாழ்ந்து ஆட்டு முடிச்சிடலாம்னு நினைக்காத. அனைத்து உயிர்கள் வாழாது இந்த மனித இனம் வாழ முடியாது. அப்ப நீ புரிஞ்சிக்க வேண்டியது என்னது? எல்லா உயிர்களுக்குமான ஒரு அரசை, ஒரு அரசியலை உருவாக்கக்கூடிய தலைவனை இந்த நிலத்தின் தலைவனாக மாத்தணும். அது உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய வாக்குன்ற ஒரே ஒரு ஆயுதத்தால தான் முடியும். ஏன் இங்க நாம ஜனநாயக ரீதியான ஒரு தேர்தல் முறையில மக்கள் வாக்கை வாங்கி மக்களுக்கான ஒரு அரசை நிறுவனம்னு நினைக்கிறோம். நீ சிந்திச்சு பார், உன்னிடத்தில் வாக்கை வாங்குவதற்காக வீதி வீதியாக வீடு வாசலை தேடி காலில் விழுந்து வாக்கை கேட்டு பிச்சை எடுத்தவர்கள் வாக்கு செலுத்திய பிறகு உன்னை வந்து எட்டி பார்த்தா நண்பர்.
எட்டி பார்த்தனா உன்னோட தேவைக்காக வந்தானா? இவ்வளவு காலமா நீ வாழ்ற பகுதி அது சுடுகாடுன்னு உனக்கு தெரியல. அந்த சுடுகாட்டுல தான் நீ வாழ்றன்னு அவனுக்கு தெரியல. அந்த சுடுகாட்டுக்கு தான் மின் இணைப்பு கேட்டேன்னு அவனுக்கு தெரியல. அந்த சுடுகாட்டுக்கு தான் நீ தண்ணீர் இணைப்பு வேணும்னு கேட்டேன்னு தெரியல. இன்னைக்கு மட்டும் அவனுக்கு 30 வருஷம் 40 வருஷம் கழிச்சு தோணுது, இந்த இடம் சுடுகாடு, அரசு இடம், இதை நீங்கள் ஆக்கிரமித்து விட்டீர்கள் என்ற இவ்வளவு நாள் எங்க இருந்த கேள்விக்கு இவர்களிடத்தில் பதில் இல்லை. ஏன்னா வித்த அயோக்கியர்களே இவர்கள் தான். இந்த நிலத்துல நீர் பிடிப்பு நிலம், நீர் பிடிப்பு நிலத்துல மக்கள் ஆக்கிரமிச்சு நிலத்தை வாங்கியிருக்காங்க அப்படின்னா வித்தவன் யாரு, கையெழுத்து போட்டவன் யாரு, பத்திரப்பதிவு பண்ணவன் யாரு? இந்த கேள்வியை எழுப்பணுமா இல்லையா? அப்படியே கடந்து இவங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா இலவசம் கொடுப்பாங்க. யார் வீட்டு பணத்துல இருந்து இவங்க இலவசம் கொடுக்கறான்? இந்த நாடு கடனாக இருக்க வேண்டிய காரணம் என்ன? நீ மின்சார இணைப்பை வாங்கியிருக்க, பணம் கட்டி தானே வாங்கின. ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மின்சார தேவை என்னவோ அந்த தேவைக்கான மின் எப்படி சொல்றது, அந்த மின்சாரத்துடைய தேவைக்கான பயன்பாடு அதிகரிக்குதா இல்லையா? அந்த அதிகரிக்கிறதுக்கான தொகை உனக்கு மாத கடைசியில வந்து உனக்கு இவ்வளவு மின்சாரத்துக்கான கட்டணம்னு சொல்லி உனக்கு ரசீது வருதா இல்லையா? அதை நீ ஒரு நாள் இரண்டு நாள் தாமதப்படுத்திட்ட கட்டலைன்னா வீட்டுல வந்து புடிங்கிட்டு போயிடுறானா இல்லையா? அப்போ இவ்வளவு சரியா இருக்கக்கூடிய நிர்வாகத்துல எப்படிடா 9 லட்சம் ரூபாய் கடன் வச்சதுன்னு கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டானா? இவன் திருடி இருக்கானா இல்லையா? எப்படி திருடினான்றது உங்களுக்கு தெரியல. ஐயா, உங்ககிட்ட மின்சாரத்தை வாங்கிட்டு பன்னாட்டு முதலாளிகள் இங்க வரான் பாருங்க, அவனுக்கு இலவசமா கொடுக்கறான், மானியமா கொடுக்கறான். என் பணம் அவனுக்கு மானியம். அவன் என்ன பண்றான்? இங்க தொழிற்சாலையை உருவாக்குறான். எனக்கு வேலை இல்லை, வடநாட்டுல இருந்து ஆளை கூட்டு வரான். ஏன்னா உள்நாட்டுக்காரன் வேலைக்கு செத்தா நான் வந்து ஒழுங்கா வேலைக்கு வர மாட்டேன். மாமியார் செத்துறான் லீவ் போடுவேன், மாமா மச்சினிச்சி செத்துறான் லீவ் போடுவேன், வீட்டுல உடம்பு சரியில்லை லீவ் போடுவேன் சொல்றான். காரணம், இவர்கள் தமிழர்கள் வந்து வேலைக்கு ஒழுங்கா வரமாட்டாங்க, இவங்களுக்கு சாராய கடை தான் உலகம். ஏன்டா திறந்து வச்சிருக்க அயோக்கிய நீயா நானா? அரசு நடத்துதா தனியார் நடத்துதா? இங்க பாருங்க, அரசு பள்ளி எத்தனை இருக்குன்னு பாருங்க, அரசு நடத்துற சாராய கடை எத்தனை இருக்குன்னு பாருங்க. இது கல்வியை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம் இருக்கக்கூடிய அரசா, இல்லை குடிபோதையில் இந்த மக்களை சீரழிக்கணும், இதனால் நோய்வாய்ப்படக்கூடிய அந்த மக்களுக்கு பன்னாட்டு முதலாளிகள் கொடுக்கின்ற புரோக்கர் காசுக்காக அவர்கள் மருந்துகளை விற்பனை செய்வதற்கான தரகர்களாக இவர்கள் மாறி நிற்கணும்ன்றது நோக்கமா, மக்களுக்கான நோக்கமா? சிந்திச்சு பாரு. இவர்கள் யாருக்கான அரசை இங்க நடத்திட்டு இருக்காங்க? நீ நினைக்கலாம் எங்க ஐயா கலைஞர் இந்த நிலத்தின் வளத்தை பாதுகாத்த காவல் தெய்வம் நினைக்கலாம். உன் புள்ளைய உன்னை காரி மூஞ்சில துப்போம், மறந்துடாது. ஏன்னா அவன் தான் இந்த நிலத்தை வாழ போறவன். பாதிப்பு என்னது? எங்க அப்பன் போட்ட வாக்குல நான் எங்க செத்து சாவ கிடக்கிறன்றத அவன் தான் அந்த வழி உணர்ந்து ஒரு நாள் உன் முகத்தில் காரி உமிழ்வான். காரணம் என்ன? அயோக்கியர்களுக்கு வாக்களித்து எனக்கு வாக்களித்து அளித்த தகப்பன் அப்படின்னு உன் வீட்டு வாசல் உன் புள்ளதான் வந்து நிற்பான். இந்த நிலை வரக்கூடாதுன்னா இதுக்கு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தூய அரசியலை யார் முன்வைக்கிறான்றதை நீ தெரிஞ்சுக்கணும். ஏன் பசுமை தாய்மை புரட்சியை உருவாக்கணும்னு நினைக்கிறோம், தற்சார்பு பொருளாதாரத்தை உருவாக்கணும். ஏண்டா நீ சிந்திச்சு பாரு, இங்க எத்தனை பன்னாட்டு நிறுவனத்துல காலங்காத்தால நீ ஓடி போய் 8 மணிக்கு அலுவலகத்துக்கு போகணும்னா 8:05க்கு போயிடுச்சுன்னா உனக்கு அரை நாள் சம்பளம் கிடையாது. ஆனா நீ அந்த அரை நாள் வேலை பார்த்திருப்ப. எவ்வளவு நெருக்கடி, யாருக்காக மின்னல் வேகத்தில் நீ ஓடிட்டே இருக்க. உன்னோட வாழ்க்கையில இந்த பயணம் வேகமா நீ எப்படி வாழ்ந்தவன்? ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்த? மழை பெஞ்சது, பூமி விளைஞ்சது. மழை பெஞ்சது, பூமி விளைஞ்சது. நான் என் நிலத்தில் உழுது என் இனத்திற்கான என் குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்டின. என்னுடைய நிலத்துல நெல் இருந்துச்சு, என்னோட நிலத்துல தென்னை இருந்துச்சு, பனை இருந்தது, என்னோட நிலத்துல காய்கறிகள் இருந்துச்சு, அத்தனை பழ வகைகள் இருந்துச்சு. என் குடும்ப தேவைக்கு போக மீதி என்னுடைய தெருவுல, என்னோட வீட்டு, என்னோட ஊர் மத்தியில் இருக்கக்கூடிய சந்தையில வியாபாரம் பண்ண. அப்படிதானே இருந்தோம். அங்க எவனுக்கு இது நம்ம கீழே லேட்டா வந்துட்டோம், நேரம் கடந்து வந்துட்டோம் அப்படின்றக்காக கை கட்டி பதில் சொல்லிட்டு இருந்தோமா? இல்லையே. ஆனா நீ அந்த தற்சார்பு பொருளாதாரத்தை விட்டு வெளியே வரதுக்காக இந்த அரசு என்ன பண்ணுச்சு? 5வது படிச்சவனுக்குலாம் வேலை கொடுத்துச்சு. நீ நினைச்சுக்கோ, இந்த அரசு சுதந்திரம் பெற்ற அரசு நிர்வகிக்க தொடங்கும் போது 5வது படிச்சவனுக்குலாம் அரசு வேலை கொடுத்துச்சு. இன்னைக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்? இன்னைக்கு 3, 4 பட்டங்களை படித்தவனுக்கு கூட இந்த அரசால் வேலை கொடுக்க முடியல. என்ன காரணம்? மக்களின் தேவை குறைஞ்சிருச்சா? இல்ல மக்களின் பயன்பாடு குறைஞ்சிருச்சா? தனியார் நிறுவனங்களால் மட்டுமே மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்லி நீ வெளிநாட்டுல போய் இங்க வந்து தொழில் முதலீட்டாளர்களை கூட்டு வரிய, ஏன் உள்நாட்டுல இந்த அரசு ஒரு தொழிற்சாலையை உருவாக்க முடியாதா? பல கோடி பணத்தை செலவு பண்ணி இந்த நாட்டுக்கு நாசகார திட்டங்களை எல்லாம் கொண்டு வர, இந்த நாட்டுக்கு நச்சு ஆலைகளை கொண்டு வர, அப்பெல்லாம் அரசு பணத்தால உன்னால பண்ண முடிஞ்சத ஏன் இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்புக்காக மக்களுக்கு மக்கள் சார்ந்த தொழிற்சாலையை மக்கள் வசிக்கின்ற பகுதியில உருவாக்க முடியல உன்னால? இதை கேட்பதற்கு ஆண்மை உள்ள தலைவன் இந்த நிலத்தில் ஆள வேண்டும் என்றால் என் அன்பு உறவுகளே, நீங்கள் வாக்களிக்க வேண்டியது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். வேற எவனுக்கு நீங்க வாக்களிச்சாலும் சத்தியம் அந்த நாடு நாசமா போறத எவனாலையும் தடுக்க முடியாது, எவனாலையும் தடுக்க முடியாது. முடிஞ்சிருச்சு, அழிவின் விளிம்பில் இருக்கும். நீ நல்லா பாரு, இந்த தாய்மொழி, நான் பேசுகின்ற மொழி உன் செவி வழியில் உனக்கு கேட்டு உனக்கு புரியுதுன்னா நீ இந்த மொழி சார்ந்தவன், இல்லை இந்த மொழியை பத்து கத்து பழக்கத்துல வந்து நீ இந்த மொழிக்கு பழகி இருப்ப. ஆனா இந்த மொழி, இந்த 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 பூமி பந்துல இந்த மொழி வந்து மனிதன் முதல் முதல்ல பேசின மொழி. 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த வரலாற்று பெருமை மிக்க ஒரு மொழி. கல் தோன்றி மன்றவான காலத்தே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற வரலாற்று பெருமைமிக்க ஒரு இனத்தின் கூட்டத்தை தன் மொழி பேசுவதை அவமானம் என்று மாற்றி வைத்திருக்கிறது தான் இந்த திராவிட ஆட்சியாளர்களின் சாதனை. சிந்திச்சு பாரு, உன்னுடைய மொழியில நீ பேசுறதவே அவமானம் சொல்லி உன்னை கேட்டு கை தட்டி நிக்க வச்சான் ஒருத்தன் பேசுனான், வெண்தாடி வேந்தன் சொல்லி ஒருத்தன் பேசுனான்.
தமிழ் நீச பாஷை, அதை பேசாதீங்க, அது காட்டு மிராண்டிகளின் மொழி அப்படின்னா அதை பார்த்து கைத்தட்டி இன்னைக்கு அதுக்கு ஒரு கூட்டம், அதுக்கு ஒரு அரசியல் அமைப்பு. அந்த பெரியார வேணான்னு சொல்லி விமர்சனம் பண்ணி கட்சி ஆரம்பிச்சோம்னா இன்னைக்கு பெரியாரை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறான். நாங்க பெரியார் விமர்சனம் பண்ண வரல. பெரியாரே என்ன சொல்லியிருக்காரு, என்னை விமர்சனம் பண்ணாதான் நீ பகுத்தறிவாளர்னா. நாங்க அந்த பெரியாரை பத்தி பேசல. பெரியார் இந்த நாட்டுக்கு செஞ்சாரா செய்யலையான்ற ஆய்வுக்குள்ள போல. ஆனா நீ செஞ்சிருந்தீன்னா இந்த நாட்டுல நாங்க நல்லா இருந்திருப்போம்ல, அப்ப செய்யலன்னு தானே அர்த்தம். இன்னைக்கு நான் சாதிய இழிநிலையில வாழ்றேன்னா அப்ப நீ செஞ்சிருந்தீங்கன்னா நான் அந்த இழிநிலையில வாழ்ந்திருக்க மாட்டேன்ல, அப்ப நீ செய்யலன்னு தானே அர்த்தம். இன்னைக்கு அந்த தீண்டாமை என்பது என் நிலத்தில் இல்லைன்னா நீ செஞ்சிருக்கன்னு அர்த்தம். இன்னைக்கு அந்த நிலத்துல தீண்டாமையும் இரட்டை கோலை முறையும் இந்த நிலத்தில் சுதந்திரம் பெற்ற 75 ஆண்டுகள் கடந்த இந்த நிலத்தில் இன்னும் இருக்குன்னா நீ செய்யலன்னு தானே அர்த்தம். பெண்ணிய சுதந்திரத்துக்காக நீ போராடி இருக்க, உன்னுடைய ஆட்சி அதிகாரம் நீ மறைந்ததற்கு பிறகும் இந்த நிலத்தில் இருந்திருக்கு அப்படின்னா நான் உனக்கு கோயில் கட்டி கும்பிடலாம். என் அன்பு உறவுகளே, நீ அதாவது எப்படி சொல்றது, உன்னுடைய அதிகாரம் இருக்கின்ற திமுகவின் அதிகாரம் இருக்கின்ற நிலத்தில் திமுகவின் ஆட்சி காலத்திலேயே பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா நீ எதுவுமே செய்யலன்னு தானே அர்த்தம். உண்மை அதுதானே. நீ செஞ்ச செஞ்சுன்னு மாறு தட்டிட்டு தெரு தெருவா மேடை போறதுனால மட்டுமே நீ யோகியனாயிர முடியாது. ஐயா பெரியார் அன்னைக்கு இருந்த காலகட்டத்துக்கு ஆரிய எதிர்ப்புன்ற பேர்ல ஒரு போர்வையில பிறமொழியாளர்கள் தேவைன்றதுக்காக அவர்களுடைய அதிகாரத்துக்கு இந்த நாடு இருந்ததுனால 2000 ஆண்டுகளாக இந்த இனத்தின் ஒரு தலைவன் இல்லாம அடிமைப்பட்டு கிடந்ததுனால யாரோ ஒருத்தன் பேசினா நல்லா இருந்துச்சு, ஒருவேளை இவன் தான் நமக்கு இந்த விடியலை கொடுத்துருவானோன்னு நம்புனாங்க. நம்பினவனுக்கு உனக்கு பின்னாடி வந்தவனாவது நல்லது செஞ்சானா இல்ல. அதிகாரம் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் நீ சாத்தியப்படுத்துவன்னு சொன்னியே, அந்த அதிகாரம் உனக்கு கையில இத்தனை ஆண்டு காலம் பகிர்ந்தளித்த பிறகும் நான் இன்னும் ஏழ்மையாக, ஏழையாக, வாழ வழி இல்லாதவனாக, வேலை வாய்ப்பு இல்லாதவனாக, பொருளாதாரத்தில் பின்தங்கியவனாக, நோய்வாய்ப்பட்டவனாகவே மீண்டும் இந்த நிலத்தில் வாழ்கின்றேன் என்றால் காரணம் யார்? இந்த நிலத்தில் பயங்கரவாதிகளாக இருக்கின்ற நீங்கள் தான். என் பொருளாதாரத்தை சுரண்டிய பயங்கரவாதி. இவன் சொல்றான் நம்மளை பார்த்து பாசிஸ்ட், இவர்கள் பிரிவினவாதிகள். யார் பிரிவினவாதிகள்? தமிழ் இனத்தை, தமிழர்களே தமிழ் இனத்தின் ஒரு ஓர்மையை உணராத அளவிற்கு தமிழர்களை திராவிடர்கள் என்று சொல்கின்ற நீ என் இனத்தின் பிரிவினவாதியா இல்லையா? என் இன மக்களை எனக்கே எதிராக திருப்புகின்ற நாசகார செயலை செய்கின்ற நீ பிரிவினவாதியா இல்லையா? நீதான் பிரிவினவாதி. என் மக்களை எனக்கு விரோதியா திருப்புற, என் சமூகத்தை சாதி அடையாளத்தில் அவர்களை எனக்கு விரோதியா மாத்திர நீதான் இந்த இனத்தில் என் இனத்திற்கான பிரிவினவாதி. இதை பேசுவதற்கு ஆண்மை உள்ள தலைவன் இந்த நிலத்தில் வாழ வேண்டும், ஆள வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டியது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். ஒரு நாடு கண்ணு கெட்ட தூரத்தில் இருந்துச்சு. அந்த நாட்டில் களவு இல்லை, பொய் பித்தலாட்டம் இல்லை, அந்த நாட்டில் பாலியல் வன்கொடுமை இல்லை, எந்த பெண்ணையும் யாரும் கற்பழிக்கவில்லை. காரணம் என்ன? ஒரு நல்ல தலைவனிடத்தில் அந்த நாடு இருந்த ஒரே காரணத்தினால். அது வேற யாரும் இல்லை, எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரன். அந்த தலைவன் வாழ்ந்த காலத்தில் அந்த நிலம் எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தது என்று இந்த பூமி பந்தில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களும் சொல்வார்கள். மாறாக எம் இனத்தை அழிக்க வேண்டும் என்று எண்ணிய சிங்கள ராணுவமே சொல்லி பெருமைப்படும், இப்படி ஒரு தலைவன் என் இனத்தில் பிறக்கவில்லையே என்று. காரணம் என்ன? உண்மையும் நேர்மையுமான ஒரு தூய தலைவன். அவன் போல், அவன் வழியில், அவன் காட்டிய திசையில் எம் இனம் வாழ வேண்டும் என்பதற்காக செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை கட்டமைத்து, நாங்கள் யாருக்கும் சமரசம் செய்வதில்லை, நாங்கள் யாரிடத்திலும் கூட்டு நிற்பதாக இல்லை. ஏனென்றால் இந்த நிலத்தை இத்தனை ஆண்டு காலமாக அழித்தொழித்த அயோக்கியர்களிடத்தில் நாங்கள் அவர்களோடு இணைந்து வாழ முடியாது. எம் மக்கள் வாழ்வதற்கான ஒரு தூய தேசத்தை, புனிதமான ஒரு தேசத்தை, என் மக்கள் கனவில் கூட காண முடியாத அற்புதமான ஒரு தேசத்தை, சிறந்த கல்வி, கல்வி என்றால் சாதாரண கல்வி அல்ல, தொடக்க கல்வியிலிருந்து ஆரம்ப கல்வியில் இருந்து ஆராய்ச்சி கல்வி வரை அனைத்தும் தரமான உலக தரத்திற்கு இணையாக இலவசமாக என் மக்களுக்கு கொடுப்போம். எந்த தலைவன்டா சொல்லியிருக்க? எந்த தலைவன் சொல்லியிருக்க? நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் பேரழிப்பு செஞ்சார் 2016 நிலையில் இன்று வரை மாறாத ஒரு தலைவன் வேற யாரும் இல்ல, செந்தமிழன் சீமான் மட்டும்தான். காரணம் என்ன தெரியுமா? என் இனம் பட்ட வழியில் இருந்து பிறந்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. நாங்கள் வந்து எதுக்கு மாலையை போடுறது இல்ல, எதுக்கு கம்பளி, இது இந்த பொன்னாடைகளை போத்திக்கல பல பேர் கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் நான் இன்னைக்கு ஒரு பதிலா சொல்றேன். நாங்கள் இறந்த பிணத்தின் ரத்த சகுதியில் நாங்கள் உயிர்ப்பித்தவர்கள். அவர்கள் உணர்வை நாங்கள் காயப்படுத்த முடியாது. அவர்கள் கண்ட கனவை நாங்கள் உறுதியாக இறுதி வரை நின்று போராடி அதை விடுதலை பெற்று தருவதுதான் எங்கள் இலக்கு. அன்று அந்த பொன்னாடையும் மாலையும் எங்கள் கழுத்தில் தானாக விழும், அதுவரை கிடையாதுன்னு. அதைத்தான் நாங்க இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கிறோம். இதே திமுக ஒரு மேடை போட்டிருந்தா 26வது வட்டம், 36வது வட்டம், 46வது வட்டம் 4 பேர் வந்து மாலையை போட்டிருப்பான், பொன்னாடை போட்டிருப்பான், அதுவே ஒரு கூட்டம் முடிஞ்சிருக்கும். நாங்க அப்படிப்பட்ட கூட்டம் கிடையாது. நாங்கள் உங்கள் வழி பிள்ளைகள், உங்கள் வயிற்றில் இருந்து வந்த பிள்ளைகள், உங்கள் வழி தெரிந்தவர்கள், உங்கள் வேதனை புரிந்தவர்கள். நீங்க வாழ்ற இந்த பூமியில லஞ்சம் கொடுத்தால் தான் வாழ முடியும் என்ற நிலையில் நீங்கள் என்னென்ன அவதிகளை பட்டீர்களோ அதே வலியும் வேதனையில் தான் நாங்களும் வாழ்ந்தவர்கள். இந்த இடத்திலிருந்து தான் விடுதலை பிறக்க வேண்டும் என் அன்பு மக்களே. அதற்காகத்தான் நாம் ஒன்றிணைய வேண்டும். இங்கு சாதியாக மதங்களாக நாம் யார் என்று தெரியாமல் பிரிந்து கிடந்து இதுவரை வாழ்ந்து விட்டோம். இனியும் ஒரு நாள் அப்படி அமைந்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த வீதியிலிருந்து, பொழிச்சலூர் வீதியிலிருந்து உங்கள் வாசல்களில் கேட்பதற்காக கத்திக் கொண்டிருக்கின்றோம். என் அன்புறவுகளை, இந்த இனத்தை காப்பதற்கு, இந்த நிலத்தை பாதுகாப்பதற்கு, இதன் வளங்களை பாதுகாப்பதற்கு, இங்கு வாழுகின்ற அனைத்து உயிர்களையும் பாதுகாப்பதற்கு இந்த பூமி பந்தில் நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமானும் அவர் தம்பிகளை தவிர வேறு யாருமே கிடையாது. இதுதான் சத்தியமான வார்த்தை. நாங்க பெருமை பீத்திக்கிறோம் நினைக்காத.
பெருமை பீத்திக்கிறோம்னு நினைக்காது, உனக்காக தான் பேசிட்டு இருக்கோம். நீ ஒரு வாழ, அதாவது ஒரு என்னோட அனுபவத்தை ஒண்ணு சொல்றேன். நான் இங்க இருந்து சென்னைக்கு வந்து என்னோட இருசக்கர வாகனத்துல போயிட்டு இருக்கும்போது சமிங்கை போட்டிருக்குதுன்னு நினைச்சிட்டு நான் கடந்துட்டேன். என்னுடைய வாகனத்துல வந்து தலைவர் படம் இருக்கும், அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய புலி படம் இருக்கும், நாம் தமிழர் கட்சின்னு போட்டிருக்கும். நான் என்னோட இதுக்கு முன்னாடி வச்சிருந்த வாகனத்துல நான் அந்த சமிங்கையை கடந்ததுமே காவல் அதிகாரி வந்து வேகமா வந்து என் வண்டியை மடக்கிட்டாரு. இதை நான் சொல்றது வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த காவல் ஆய்வாளர் என்கிட்ட என்ன கேட்டாரு, தம்பி நீ இந்த கட்சியில இருந்துட்டு சமிங்கையை தாண்டலாமான்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் யார் என்பதை காவல்துறையும் புரிந்து வைத்திருக்கின்றது, என் மக்களும் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். 26ஐ உறுதியாக வெல்வோம். என் அன்பு மக்களே, நீங்கள் உங்கள் இதயத்தில் வையுங்கள். நீங்கள் நினைத்த நாட்டில் வாழ்வதற்கு ஒரு சிறந்த தலைவனை இந்த மண்ணில் தேர்ந்தெடுப்பதற்கு உங்கள் கரங்களில் இருக்கின்ற வாக்கை நாம் தமிழர் கட்சிக்குத்தான் செலுத்த வேண்டும் என்பதை உங்கள் இதயத்தில் எழுதி வையுங்கள். நாங்கள் வாக்குக்காக இந்த வீதியில் நின்று கத்திக் கொண்டிருக்கவில்லை என் அன்பு மக்களே, அடுத்த தலைமுறையின் வாழ்க்கைக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். நாங்கள் பேசுகின்ற அரசியல் வெறும் வெற்று வாக்குகளை வாங்கி கடந்து இந்த மக்கள் மீது அதிகாரத்தை செல்வதற்காக அல்ல, இந்த மக்கள் அதிகாரத்தோடு உரிமையோடு சுதந்திரமாக வாழ்வதற்காக. இந்த நிலத்தில் பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துருச்சுன்னா எவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருந்தான். இந்த லாக்டவுனுக்கு அப்புறமே பெட்ரோல் டீசல் விலை குறையவே இல்லை. எவனாவது கேட்டானா தேர்தல் வந்தா 3% இறக்குறேன்றான், 3 ரூபா இறக்குறான். கேஸ் மானியத்தை குறைச்சான், கேஸ் விலையை ஏத்தனா. 350 ரூபா இருந்த சிலிண்டரோட விலை, எரிவாயு உருளையோட விலை 350 ரூபா. அந்த எரிவாயு உருளையோட விலை இன்னைக்கு 850 ரூபா. காரணம் என்ன? இந்த நாடு பொருளாதாரத்தில் பின்தங்கிருச்சா? இந்த நாடு வலிமையா வந்துருச்சா? இல்ல மக்கள் பயன்பாடு குறைஞ்சிருச்சா? இல்ல, மக்கள்கிட்ட பொருளாதாரம் இருக்குன்னு நினைக்கிறான். மக்களுடைய பொருளாதாரத்தை வச்சுதான் தான் வாழ முடியும்னு நினைக்கிறான். மக்கள் இடத்துல அவன் என்ன பண்ற, உற்பத்தியை உருவாக்கணும், மக்கள் உற்பத்தியில் வளரணும், மக்கள் தற்சார்புல உயரணும், மக்கள் இடத்துல எதையும் வாங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கணும் அப்படின்ற நிலை இவங்களுக்கு இல்ல. இவங்க கொடுக்கிற வேட்டியும் சேலையும் கட்டிட்டு இவங்க கொடுக்கிற அரிசியும் பருப்பையும் வாங்கி ஆக்கித்தான் உயிர் வாழ முடியும் என்ற நிலையில் தான் நம்ம இன்னும் வைத்திருக்கிறார்கள் என்று நம்பிக்கிட்டே இருக்கான். நீங்கள் அவர்களை செருப்பை கைட்டு அடிப்பதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் என் அன்பு மக்களே. நீ கொடுப்பதை வாங்கி உயிர் வாழ வேண்டிய தேவை இல்லை. இதை அத்தனையும் என் நிலத்தின் வளம், இதை எப்படி எடுக்க வேண்டும் என்ற தத்துவத்தை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் விதைத்திருக்கிறார்கள் என்று உரிமையோடு சொல்லுங்கள். நாளைய தலைமுறை மலர்வதற்கும் இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி மலர்வதற்கும் அவர்கள் ஆட்சி அதிகாரம் உருவாவதற்கும் உங்கள் கரங்களில் இருக்கின்ற வலிமையான வாக்கு ஒன்றுதான் அதை செய்யும். நல்ல தலைவர்கள் ஆள்வதும் நாளைய தலைமுறை வாழ்வதும் உங்கள் கரங்களில் இருக்கின்ற வாக்கு ஒன்றுதான். 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் நீங்க வாக்களித்ததெல்லாம் போதும். இனி எனும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையும் நேர்மையுமான ஒரு தூய அரசியலை முன்வைக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்க. நாங்க ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்றோம்னா, அயோக்கியர்கள் உங்கள் வீடுகளை தேடி வருவார்கள், உங்களுக்கு வேலை வாய்ப்பை தருகிறேன் என்று சொல்வார்கள். 500 1000 உங்கள் வாக்குகளுக்கு விலை பேசுவார்கள். ஆடு மாடின் விலை கூட லட்சத்தை தாண்டி விட்டது. அன்பு மக்களே, உங்களுக்கு அவர்கள் வைத்திருக்கின்ற விலை வெறும் அற்ப 500 1000 தான். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு வாக்களித்து உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு வாக்கரிசி செலுத்தியது போதும். இனியேனும் இந்த மண்ணையும் மக்களையும் உண்மையும் நேர்மையுமாக நேசிக்கின்ற ஒரு தூய அரசை உருவாக்குகின்ற கடமை உங்கள் கரங்களில் கையளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து தெளிந்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அதற்கு உங்களுக்கு இருக்கின்ற வாய்ப்பு வருகின்ற 2026 நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமானை இந்த மண்ணின் முதல்வராக மாற்ற வேண்டும். உங்கள் வாக்கு ஒன்றுதான் இந்த இனத்தை காக்கும். நல்ல தலைவர்கள் ஆள்வதும் நாளைய தலைமுறை வாழ்வதும் உங்கள் கரங்களில் இருக்கின்ற வாக்கு ஒன்றுதான். புரட்சி எப்போதும் வெல்லும், அதை நாளை மலரும் நாம் தமிழர் கட்சி அதன் அரசு சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.